75 ஆண்டுகளும் பல்லவர்களால் நடத்துகிற இந்த திமுகவில் இருந்து சாதாரண தொண்டை வேணாம், அந்த கட்சியில் இருக்கிற மூத்த நிர்வாகியை உங்களால் துணை முதலமைச்சராக ஆக்க முடியுமா? தைரியம் இருக்கிறதா? வக்கு இருக்கிறதா? அம்மா தான் அந்த அம்மாவே போயிட்டாங்க, உணவு எதுக்குன்ற. சரி, எம்ஜிஆரே போயிட்டாரு, உனக்கு தைரியம் இருந்தா, ஆண்மை இருந்தா சத்துணவு துணை எடுத்து பார்ப்போம். ஓட்டு ஒன்னா மட்டும் திருமாவளவன், ஸ்டாம்ப் வெளியிடத்துக்கு மட்டும் பாசிச பாரதிய ஜனதா கட்சி ராஜ்நாத் சிங் வரணும். இன்றைக்கு பவள விழா ஆண்டை 75வது ஆண்டை நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை கேட்கின்றோம், அதன் தலைவரை கேட்கிறோம், இன்றைக்கு அதில் இருக்கின்ற மூத்த நிர்வாகிகளை கேட்கிறோம், இன்றைக்கு வாய்ஸ் அவுடால் பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த பாரதியும் கேட்கிறோம். உங்களால் 75 ஆண்டுகளும் பல்லவர்களால் நடத்துகிற இந்த திமுகவில் இருந்து சாதாரண தொண்டை வேணாம், அந்த கட்சியில் இருக்கிற மூத்த நிர்வாகியை உங்களால் துணை முதலமைச்சராக ஆக்க முடியுமா? தைரியம் இருக்கிறதா? வக்கு இருக்கிறதா? துப்பு இருக்கிறதா? கேட்பதற்காக உங்களுக்கு துணிவு இருக்கிறதா? தமிழகத்து மக்களுக்கு இந்த திமுகவை பற்றி தெரியாதா? பதவிக்காக, அதிகாரத்திற்காக, பணத்திற்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு இயக்கம் திமுக. அந்த குடும்பம் கருணாநிதி குடும்பம். அம்மா தான் அந்த அம்மாவே போயிட்டாங்க, உணவு எதுக்குன்ற. சரி, எம்ஜிஆரே போயிட்டாரு, உனக்கு தைரியம் இருந்தா, ஆண்மை இருந்தா சத்துணவு துணை எடுத்து பார்ப்போம். எட்ரா பார்ப்போம், எட்ரா பார்ப்போம், மதிய சத்துணவு நிறுத்துறா பார்ப்போம். தைரியங்குதா? RS Bharathi வாய் வீரா சவடா விடுவேன் புரியா? எம்ஜிஆர் தான் போயிட்டாங்க, மதிய சத்துணவு எடுத்துட்டேன் பார்ப்போம். அம்மா தான் போயிட்டாங்க. உனக்கு தைரியம் இருந்தா, ஆண்மை இருந்தா அந்த இலவச சைக்கிள் நிறுத்தினா பார்ப்போம். அதிமுக மீண்டு வர வேண்டும், பிஜேபியுடன் மீண்டு வர வேண்டும். டேய், பிஜேபி கிட்ட கள்ள உறவு இல்ல, நேரடியாக உறவு வைத்துக் கொண்டிருப்பது யார்? இன்றைக்கு திமுக. நீ சொல்ற எங்களை பார்த்து கூட்டணி காங்கிரஸ் கிட்ட. இங்கே தேர்தல் வேணும்னா காங்கிரஸ் வேணும், கம்யூனிஸ்ட் வேணும், திருமாவளவன் வேணும் தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு. ஆனா உங்க அப்பன் கருணாநிதிக்கு ஸ்டாம்ப் ஒட்டுறதுக்கு மட்டும் ராஜ்நாத் சிங் வரணும். ஏன் ராஜ்நாத் சிங் ஒட்டினாதான் ஒட்டுமா? ஏன் ராகுல் காந்தி ஒட்டினா ஒட்டாதா? ஏன் திருமாவளவன் அந்த ஸ்டாம்பை வெளியிட முடியாதா? ஓட்டு ஒன்னா மட்டும் திருமாவளவன், ஸ்டாம்ப் வெளியிடுறதுக்கு மட்டும் பாசிச பாரதிய ஜனதா கட்சி ராஜ்நாத் சிங் வரணும்.
நீயும் செய்ய மாட்ற. நாங்க செய்த அம்மா கொண்டு வந்த திட்டத்தையும் நிறுத்திட்டேன், எல்லா திட்டமும் நிறுத்திட்டேன். என்னதான் நடக்குது இந்த ஆட்சியில்? என்ன நடக்குதுன்னு தெரியல, அவருக்கே தெரியாது. ஸ்டாலினுக்கே என்ன நடக்குதுன்னு அவருக்கே தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணுதான், உதயநிதியை துணை முதல்வராக்கணும், அதுதான் இப்போ நாட்டில் இருக்கிற அவர் பெரிய பிரச்சனை அவருக்கு அதான், வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆகவே இன்றைக்கு மத்திய அரசை காட்டி இன்றைக்கு எதை கேட்டாலும் சரி மத்திய அரசாங்கம் நிதி தரவில்லை, ஊரை ஏமாத்துறது. இவர் சொல்றாரு, ஸ்டாலின் சொல்றாரு, கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்றாப்புல, நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ரைட்டு, யார் சொல்றது? அன்பில் பொய்யாமொழி. ஸ்டாலின் யாரு? தமிழ்நாட்டு முதலமைச்சர். அதனால் எங்களுக்கு நிதி தரவில்லை சொல்றார். ஆனா தலைமை செயலாளர், நிர்வாகத்திற்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கின்ற தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா 3வது மாசம் ஒரு கடிதம் மத்திய அரசாங்கத்துக்கு எழுதுகிறார். புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஒப்பந்தம் போடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், உடனடியாக எங்களுக்கு வரவேண்டிய தர வேண்டிய நிலுவைத் தொகையை நீங்கள் விடுவிக்க வேண்டும் என்று கடிதம் எழுதியது சிவதாஸ் மீனா, தமிழ்நாட்டினுடைய தலைமை செயலாளர். உண்டா இல்லையா ஸ்டாலின் அவர்களே சொல்லு. இல்லைன்னா அப்ப நீ முதலமைச்சராக இருப்பதற்கு தகுதி இல்லை. உன்னுடைய செயலாளர், நீங்க முதலமைச்சர், உங்களுக்கு கீழே இந்த முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக இந்த தமிழ்நாட்டுடைய அனைத்து நிர்வாகத்தையும் பார்க்கக்கூடிய தலைமை செயலாளர், தலைமை அதிகாரி சிவதாஸ் மீனா எழுதுகிறார் என்றால் முதலமைச்சருடைய ஒப்புதல் இல்லாமல் கடிதம் ஒரு தலைமை செயலாளர் எழுத முடியாது.